Cook with கோமாளில sunitha உமைருடைய பேருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இவங்க ரெண்டு பேரை வச்சு எடிட் பண்ணி வர ரீல்ஸ்களை நம்மளால சமூக வலைத்தளங்கள்ல அதிகமாவே பார்க்க முடியுது. இந்த நிலையில அந்த ஷோல நடக்கிற சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட sunitha உமைருக்கு சப்போர்ட் பண்றதா இருக்கட்டும், உமரோட அம்மா அந்த ஷோவுக்கு வந்தப்ப sunitha அவங்கள ஆன்ட்டின்னு கூப்பிடும் பொழுது புகழ் என்ன ஆன்ட்டின்னு கூப்பிடுற, அத்தைன்னு கூப்பிடுன்னு சொன்ன விஷயமா இருக்கட்டும், இது எல்லாமே பெரிதளவுல மக்களால கவனிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் கியூட்டான பேரன் கூட நிறைய பேர் சொல்லி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து sunitha கூட இருக்கிறது காதலா இல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பானு உமரே சொல்லிருக்காரு. இத பத்தி பேசும்பொழுது உமர் என்ன சொல்லிருக்காருன்னா, நானும் sunithaவும் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான், எங்களுக்குள்ள எந்த விதமான ரிலேஷன்ஷிப்பும் இல்லைன்னு அவர் சொல்லிருக்காரு. எனக்கும் டாலிக்கும் இடையில கூட தான் ஒரு கியூட்டான பேர் இருக்கு, அத பத்தி கூட நிறைய பேர் பேசிருக்காங்க. ஆனா அத பத்தி எல்லாம் நான் பெருசா எடுத்துக்கல. இவங்க ரெண்டு பேருக்கிட்டயுமே நான் ஃப்ரெண்டா தான் பழகிட்டு இருக்கேன். நட்புன்னு வந்துட்டா நான் உயிரையே கொடுப்பேன், ஃப்ரெண்டுனா ஃப்ரெண்டு மட்டும் தானு உமர் சொல்லிருக்காரு. இதை தொடர்ந்து sunitha ஒரு ரீசன்ட் இன்டர்வியூல இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்க ரிலேஷன்ஷிப் பத்தி பேசும்பொழுது என்ன சொல்லிருக்காங்கன்னா, எனக்கும் உமருக்கும் நடுவுல எந்த விதமான பர்சனல் ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது, அவர் என்னுடைய ஃப்ரெண்டு மட்டும் தான் சொல்லிருந்தாங்க. sunithaவுக்கு உமர் மேல அந்த ஷோல இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டாலும் அது ரெண்டு பேருக்கு இடையில இருக்க ஃப்ரெண்ட்ஷிப் தானே அவங்க சொல்லிருக்க விஷயம் பெரிதளவுல பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. டெலிவிஷன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ரியாலிட்டி ஷோஸ பண்ணும் பொழுது அதுல யாராவது ரெண்டு பேருக்கு இடையில காதல் இருக்கா மாதிரி காமிச்சுப்பாங்க. இதுக்கு முன்னாடி வந்த சீசன்ல கூட சிவாங்கியும் அஸ்வினும் கிரஷ்ங்கிற மாதிரி சில விஷயங்களை காமிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி தான் டெலிவிஷன்ஸை பொறுத்த வரைக்கும் கிரஷ் இருக்கா மாதிரி, ரிலேஷன்ஷிப் இருக்கா மாதிரி ஒரு சில கான்செப்டை வச்சு டிஆர்பி ரேட்டை ஏத்திப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த விஷயமும்னு தெரிய வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகளை பாக்குறதுக்கு நம்மளுடைய G L V Entertainment டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.